Hello friends, welcome to Easwari samayal. இன்றைக்கி வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் வாழைக்காய் வச்சு நல்ல காரசாரமாக ஒரு டீ டைம் போண்டா வந்து செய்ய போகிறோங்க. இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட Easwari samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. வாழைக்காய் போண்டா செய்யறதுக்கு நான் இந்த சைஸில் ஒரு வாழைக்காய் எடுத்திருக்கேங்க. இது வந்து கட் பண்ணிக்கலாங்க. கட் பண்ணிவிட்டு இந்த மேலே இருக்கிற அந்த நார் எல்லாமே உரிச்சிடலாங்க. இந்த மாதிரி இந்த மேலே இருக்கிற நார் எல்லாமே நம்ம நல்லா இந்த மாதிரி சீவி எடுத்துட்டோங்க. இருக்கட்டும். இப்போ நம்ம இந்த பீட்ரூட்டெல்லாம் துருவோம் இல்லைங்களா, இந்த துருவியில் வச்சு நம்ம நல்லா இந்த காய் வந்து வாழைக்காயை துருவி எடுத்துக்கலாங்க. இப்போ எல்லாமே துருவி எடுத்துட்டேங்க. இந்த மாதிரி அந்த ஒரு சில நார் எல்லாம் அப்படியே தனியாக வந்துருச்சு பார்த்தீங்களா, இதெல்லாம் எடுத்துடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி உள்ளதெல்லாம் எடுத்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா துருவி எடுத்துட்டோம். இப்போ நம்ம துருவன வாழைக்காய் வந்து இந்த மாதிரி ஒரு மிக்சிங் பவுலில் வந்து சேர்த்திக்கலாங்க. ஒரு கப் வந்து கடலை மாவு எடுத்திருக்கேங்க, சேர்த்திக்கலாம். அரை கப் வந்து அரிசி மாவு எடுத்திருக்கேங்க, சேர்த்திக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேங்க. கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பச்சை மிளகாய் பொடியை கட் பண்ணியிருக்கேன். ஒரு நாலஞ்சு பூண்டு வந்து நல்லா தட்டி வச்சுருக்கேங்க. இது எல்லாமே சேர்த்திக்கலாங்க. கொஞ்சம் கறிவேப்பிலை, மல்லி இலைகள் ரெண்டுமே பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்திக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து தண்ணி விடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க.
இந்த போண்டா வந்து ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அடுத்து டீ போடும்போது டக்குன்னு நம்ம இந்த போண்டா வந்து செஞ்சிடலாங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே கலந்துட்டோம். பார்த்தீங்களா, நல்லா கலந்து எடுத்துட்டோம். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு மாவு வந்து நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. நம்ம இந்த டைமில் உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிக்கலாங்க. ஓகேங்க, நம்ம சேர்த்துன அளவுகள் எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. நம்மளுக்கு இந்த அளவுக்கு இருக்கணும், அப்போ தான் நம்மளுக்கு இப்படி எடுத்து போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம சூடான ஆயில் வந்து இதில் ஒரு முக்கால் குழிக்கரண்டி சேர்த்திக்கலாங்க. இப்போ சேர்த்திட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. இந்த ஆயில் சேர்த்தணும் அப்படின்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. இந்த போண்டாவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மாவு பக்குவமும் ரொம்ப முக்கியங்க. இந்த அளவுக்கு இருந்ததுன்னா தான் போண்டா நல்லா வரும். கலந்துட்டங்க, இருக்கட்டும். எண்ணெய் வந்து சூடாயிருச்சுங்க. எண்ணெய் வந்து ரொம்ப காயக்கூடாதுங்க, ஓரளவுக்கு சூடானா போதும். பாருங்க, இப்படியே எடுத்து இந்த அளவுக்கு சைஸ் எடுத்தோம்னா போதுங்க. அப்படியே எண்ணெயில் சேர்த்திடலாங்க. நான் வந்து இந்த போண்டா எடுத்து அப்படியே உருட்டவெல்லாம் இல்லைங்க, அப்படியே எடுத்து அப்படியே சேர்த்திட்ருக்கேன். நம்ம போண்டா சேர்த்திட்டு ஒரு ஒரு நிமிஷம் கழித்து அப்படியே நம்ம கரண்டி விட்டு இப்படி ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. பாருங்க, இப்போ பாருங்கள், நம்மளுக்கு எண்ணெயோட சலசலப்பு எல்லாமே நல்லா குறைஞ்சிடுச்சுங்க. இந்த டைமில் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இந்த வெங்காயமெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லாவே வெந்திருக்கும், கோல்டன் ப்ரௌன் கலரில் இருக்கும். இதுதான் நம்மளுக்கு பக்குவங்க. இப்போ எடுத்துக்கலாம். இனி ஒரு பேட்சும் வந்து சேர்த்திக்கலாங்க. ஒரு டைம் கலந்து விட்டுறலாங்க. இது வந்து டக்குன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா கலந்து எண்ணெயை சூடு பண்ணி போட்டால் ஒரு பத்தே நிமிஷத்தில் வந்து நம்மளுக்கு போண்டா ரெடி ஆகிடுங்க. ஈவினிங் டைம் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வர குழந்தைகளுக்கெல்லாம் டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம். வாழைக்காயெல்லாம் நம்ம பொரியல் பண்ணி கொடுத்தோன்னா குழந்தைகள் வந்து சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா நல்லா சாப்பிடுவாங்க. அந்த வாழைக்காயில் இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாமே குழந்தைகளுக்கு கிடைக்கும்.
இதே மாதிரி எல்லாமே போட்டு எடுத்துகிட்டு பார்க்கலாங்க. நம்ம போண்டா எல்லாமே சுட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. பாருங்கள், நல்லா மேலே எல்லாம் நல்லா கிறிஸ்பியாக உள்ளே வந்து நல்லா ஸ்மூத்தாக நல்லா இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு வந்து அந்த வாழைக்காயெல்லாம் வெந்து நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், நம்ம வாழைக்காய் வச்சு நல்லா டேஸ்டியாக ஒரு போண்டா வந்து டீ டைமுக்கு செஞ்சுட்டேங்க. இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லா இருக்குங்க. டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. மேலையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து ஸ்மூத்தாகவும் அந்த வாழைக்காய் வந்து நம்ம சேர்த்துனதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து அது ஒரு டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. ஏன்னா நம்ம எப்பவுமே ஒரே மாதிரி போண்டா செய்யாமல் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சோன்னா நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. சாப்பிட்டு பார்க்கலாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு டைம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு நான் செஞ்ச இந்த வாழைக்காய் போண்டா வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.